ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோஹிணியை பார்க்குறதுக்கு யாருக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குதோ அவங்களாம் நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் இப்போ தான் அவங்கள சூழ்ந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இவ்வளோ நாள் அவங்க தப் பண்ண தப்புகள் எல்லாமே இப்போ தான் அவங்கள வந்து பின்தொடர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் வந்துட்டு அவங்களுடைய பர்சனல் தவறுகள் எதுவும் வெளியில் வரல அப்படின்னாலும் மனோஜோட சேர்ந்து பண்ண அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ண விஷயம் வந்து வெளியில் வந்துருச்சு. ஸோ இதனாலேயே வந்துட்டு ரோஹிணி பெருமளவில் விஜயாவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. விஜயா பார்த்திங்கன்னா ரோஹிணியை பல்லார்னு அரைஞ்சிட்டாங்கன்னு அந்த அரைஞ்ச விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னாங்க சொல்லணும். அதுவும் வந்துட்டு விஜயா இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கல. கோவப்படுவாங்க, கத்துவாங்க அப்படின்னு தான் நினச்சோம். இதற்கு முன்னாடி ஒரு வாட்டி கூட வந்துட்டு நம்ம ரோஹிணி கிட்ட வந்துட்டு விஜயா கோவப்பட்டாங்க. அந்த பார்லரை வந்து லீஸ்க்கு விட்டுருக்கேன், அதாவது நான் வந்து ஃப்ரான்ச்சைஸில் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது விஜயா வந்துட்டு ரொம்பவே ரியாக்ட் பண்ணாங்க. பட் அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அடிக்கிற அளவுக்கு போகவே இல்லை. அப்பயுமே ரோஹிணி வந்து அவங்கள ஏமாற்ற தான் செஞ்சுருந்தாங்க. இருந்தாலும் விஜயா வந்து அந்த விஷயத்த அதோட கோவப்பட்டாங்க. ரோஹிணி பேசின உடனே அந்த விஷயத்த என்ன பண்ணிட்டாங்க, மறந்துட்டாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு விஜயா வந்து ரோஹிணி மேலே கொலை வெறியில் இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பையன் கூட சேர்ந்து ஏமாத்துனாங்க அப்படின்னாலும் தன்னுடைய பையனே ரோஹிணியால் தான் இந்த விஷயத்த பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட எண்ணத்தில் தான் நம்ம விஜயா வந்துட்டு இருக்கிறாங்க. என்னமோ தன்னுடைய பையன் அந்த மனோஜுக்கு வந்துட்டு ஒன்றுமே தெரியாது, அவன் ஒரு பச்சை பிள்ளை, அந்த பச்சை பிள்ளை என்னமோ ரோஹிணி தான் கூப்பிட்டுட்டு போய் கெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தாங்க அவரும் அவங்களுடைய ரியாக்ஷன் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி மனோஜும் வந்துட்டு ஒரு அம்மா பிள்ளையா என்ன பண்ணிட்டாரு, அவங்க அம்மா கூப்பிட்ட உடனே சரண்டர் ஆயிட்டாரு. ஸோ இந்த விஷயங்கள் ரோஹிணிக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதனால் ரோஹிணி வந்து மனோஜ் கிட்ட கத்துறாங்க, இங்கே பாரு மனோஜ், நீ எனக்காக ஒரு இடத்துல கூட நீ பேசவே இல்லை. உங்கள் அம்மா என்னை அடிக்கிறாங்க, ஆனால் நீ அதை பார்த்துட்டு சும்மா நிற்கிற, ஒரு வார்த்தை கூட நீ எனக்காக பேசவே இல்லை. உனக்கு பிரச்சனைன்னு வந்தோடனே நீ என்னை முன்னாடி தள்ளி விட்டுட்டு நீ என் பின்னால் போய் ஒளிஞ்ச மாதிரி ஒளிஞ்சுக்கிட்ட, என்னை மாட்டி விட்டுட்டு நீ பாட்டுக்கு இருந்துக்கிட்டல, உன்னுடைய குணம் எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. நான் எல்லாமே உனக்காக தானடா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ மட்டும் என்ன, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ஒரு முட்டாளுன்ற மாதிரி என்னை பற்றி நீ பேசின அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆமாம், நீ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, பார்க்கில் போய் படுத்து தானே இருந்த, இவ்வளோ டிகிரி படித்து என்ன பண்ணுறது, நீ ஒரு வேலைக்காவது உருப்படியாக போனியா, ஒரு வேலையிலையாவது உருப்படியாக இருந்தியா, எதுவுமே நீ பண்ணலை, நீ போய் பார்க்கில் படுத்து உறங்குறது இந்த வேலையை தானே நீ பண்ணிகிட்டு இருந்த. நான் மட்டும் உனக்கு அந்த பணத்தை வச்சு நான் உனக்கு இந்த ஷோரூம் ஆரம்பிக்க சொல்லி ஐடியா கொடுக்கல அப்படின்னா நீ இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருப்பியா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ நீ பிரச்சனைன்னு வரும்போது நீ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அதை ஃபேஸ் பண்ணியிருக்கணும், நீ உங்கள் அம்மா கிட்ட நீ தானே பேசியிருந்துருக்கணும், என்னை நீ இப்படி அடிக்கிற அளவுக்கு விட்டுட்ட, என்னை அப்படியே அம்போன்னு விட்டுட்ட மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனால் மனோஜுக்கு வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் அந்தளவுக்கு அவருக்கு புரியலை. அவரை பொறுத்த வரைக்கும் அவரை முட்டாள்னு சொல்லிட்டாங்க, அவருக்கு ஒன்றுமே தெரியலைன்னு சொல்லிட்டாங்க. இதை மட்டும்தான் அவர் வந்து நினைக்கிறாரு. நினச்சிட்டு நீ என்னை பார்த்து அப்படி தானே சொல்லிட்ட அப்படின்ற மாதிரி அவருடைய ரியாக்ஷன் அப்படி தாங்க இருக்குது. ரோஹிணி இடத்துல யாராக இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும். ரோஹிணி ஒரு மிகப்பெரிய கேடி, அது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த கேடி கூட சேர்ந்து கேடி வேலை பார்த்தது மனோஜ். ஆனால் அவன் மட்டும் ஏதோ நல்லவன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு ஒரு முத்திரையை குத்திக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு கண்டிப்பாக ரோஹிணிக்கு ரொம்பவே மன வருத்தமாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த இடத்துல வந்துட்டு ரோஹிணியை பார்க்குறதுக்கு கொஞ்சம் பாவமாக தாங்க இருக்குது. அப்போ ரோஹிணி வந்து அவங்க பண்ண பண்ண தப்புக்காக அவங்க வந்துட்டு விஜயா கிட்ட அடியும் வாங்கிட்டாங்க. ஆனால் வந்துட்டு மனோஜ் வந்து அவங்களுக்கு கொஞ்சமாவது ஆறுதலாக இருந்திருந்தாரு அப்படின்னா ரோஹிணிக்கு ரொம்பவே கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும். சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு பண்ணோம், ரெண்டு பேருக்காகவும் தான் ஷோரூம் ஆரம்பித்தோம். அந்த பணத்துலையுமே ரோஹிணி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மாவுக்கு வீடு பார்க்குறதா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அவங்களும் அந்த பணத்தை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் கொஞ்சமாவது மனசு வந்து ஆறி இருக்கும். ஆனால் வந்துட்டு அப்படி அம்போன்னு விட்டதுனால நம்ம ரோஹிணியால் அந்த விஷயத்தை வந்துட்டு ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப வந்து உடஞ்சி போயிட்டாங்க இந்த இடத்துல ரோஹிணி. இதற்கப்புறம் வந்துட்டு மனோஜோட ஒரு வாழ்க்கை வாழணுமா அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரோஹிணி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதற்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்துட்டு அவங்கள டென்ஷன் பண்ணுற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. நீ மட்டும் என்ன அப்படி தானே பேசுன அப்படின்ற மாதிரி குழந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க அம்மாவுக்கு வேணால் அவர் இன்னும் குழந்தையா இருக்கலாம், ஆனால் ரோஹிணியோட இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய எருமை மாடு தான். ஸோ அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே இவர் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்காக தான் அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் இவர் அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு அம்மா பிள்ளையா வாழ்ற வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. சில நேரங்களில் அவங்க அம்மாவை பற்றியுமே அவர் என்ன பண்ண மாட்டார், கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாருங்க. அவர் வந்து ஒரு சுயநலவாதின்னு வச்சுக்கோங்களேன். அவர் சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவார். அதுக்காக ரோஹிணி மேலே அவருக்கு அன்பு இல்லாமலாம் இல்லை. பட் அவர் எப்படி இருக்கார் அப்படின்னா ஒரு விவரமே தெரியல அவருக்கு. அடுத்தவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எதுவுமே அவருக்கு தெரியல. அவர் ஒரு மக்கு மாதிரி இருக்கார். அதனால தான் ரோஹிணி வந்து அவரை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் விடாமல் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய கண்ட்ரோல்லே வச்சுருந்தாங்க. ஸோ இருந்தாலும் இப்போ ரோஹிணியோடைய அருமை வந்து நம்ம மனோஜுக்கு புரியவே இல்லைங்க. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம இப்போதைக்கு தப்பிச்சா போதும் பிழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை மாட்டி விட்டுட்டு அவர் நேக்கா எஸ்கேப் ஆகுறதுல மட்டும்தான் இருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு கேவலமான விஷயமா தான் பார்க்கப்படுது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ரோஹிணி வந்துட்டு பொறுமையை இழந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அப்போ மனோஜ் கேட்குறாரு, எங்கே போகிற எங்கே போகிறேன்னு கேட்குறாரு. எனக்கு மதிப்பே இல்லாத இடத்துல, எனக்கு ஒரு முக்கியத்துவமே இல்லாத இடத்துல நான் எதற்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல இருந்தே கிளம்பிடுறாங்க. ஸோ இந்த விஷயங்களை பார்க்கும்போது அவங்கள பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக தாங்க இருக்குது. ரோஹிணி அடுத்தடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஸோ அவங்க வந்து இந்த இடத்துல ரொம்பவே பாவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ ரெண்டு கேடிங்களும் ஒன்றா மாட்டியிருந்தாங்க அப்படின்னா கூட நமக்கு அந்த அளவுக்கு வருத்தமாகவே இருந்திருக்காது. ஆனால் வந்துட்டு ரோகிணியை மட்டும் அவன் என்ன பண்ணிட்டான், மாட்டி விட்டுட்டு அவன் எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்றது தான் இந்த இடத்துல வருத்தம். ரெண்டு கேடிகளுமே மாட்டியிருந்திருக்கணும், ஒரு கேடி மட்டும்தான் இப்போதைக்கு மாட்டியிருக்குது. என்னமோ வந்துட்டு விஜயா வந்து தன்னுடைய பையன் ரொம்ப உத்தம புத்திரன் மாதிரி அவங்களுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு தெரியல. ஒரு நாள் விஜயாவுக்கு வந்துட்டு மனோஜ் பெரிய ஆப்பா வைக்கும் போது தான் என்ன பண்ணும் அப்படின்னா உண்மை தெரியும். நம்ம விஜயாவுக்கு வந்துட்டு தன்னுடைய பையன் ஒரு மிகப்பெரிய கேடி அப்படின்ற விஷயம் அப்போ தான் புரியும்னு நினைக்கிறேன். இல்லை அப்போ கூட புரியுதா, இல்லை அவங்க அப்போ கூட வந்துட்டு என்னுடைய பையன் வந்துட்டு நல்ல பையன் அப்படின்னு தான் அப்பையும் சொல்லுவாங்களா என்னமோ. அப்படி விஜயா சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. இப்படி தான் பல அம்மாக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய பையன் வந்துட்டு ரொம்ப உத்தம புத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு பல பொண்ணுங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு நாசம் பண்ணிடுறாங்க. அப்படி கேட்டகரியில தான் விஜயாவும் இருக்கிறாங்க. ஆனால் விஜயா வந்துட்டு ரோஹிணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து பணம் பணத்தோடு இருக்கிறாங்க அப்படின்றதுனால ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த பணத்தை வந்துட்டு விஜயாவுடைய பணத்தை அவங்க தெரியாமல் எடுத்துட்டாங்க அப்படின்றது தெரிஞ்ச உடனே நம்ம விஜயாவுடைய சுயரூபத்தை இன்னைக்கு ரோஹிணி வந்து பார்த்துருக்குறாங்க. ஸோ ரோஹிணி வந்து அந்த அதிர்ச்சியில் அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லி அழுகுறாங்க, கதறி அழுகுறாங்க. அம்மா நான் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டேம்மா, எனக்கு அங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை, எனக்கு ரொம்பவே அவமானம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே அழுகுறாங்க. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ அழுதுட்டு வந்தோடனே எங்கே உன்னுடைய வாழ்க்கையை பற்றின எல்லா உண்மைகளும் அங்கே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பொய்யா ஒரு வாழ்க்கையை தொடங்காத கல்யாணி, அது உனக்கு நிலைக்காது, ஏதாவது உனக்கு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து நீயும் உன் புருஷனும் சேர்ந்து தான் எல்லா தப்பும் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவர் வந்து உனக்காக சப்போர்ட்டாக நின்றுக்கணும். ஆனால் அவர் உனக்கு சப்போர்ட்டாக நிற்கலை அப்படின்னா இது ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். அவர் உன்னை இப்படி அம்போன்னு விட்டுருக்கக்கூடாது கல்யாணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு தான் நான் உன்னை சொன்னேன், நீ ரொம்ப அவசரப்படாதன்னு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவசரப்படுறதை பற்றி நீ பேசாதம்மா, நீ அவசரப்பட்டு நிறையா முடிவுகள் எடுத்ததுனால தான் என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு இந்த கதியில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்பவுமே பழசையே பேசாத கல்யாணி, நடந்து முடிஞ்ச விஷயங்களை விட்டுரு, இனிமேல் நடக்க போகிற விஷயத்தை பற்றி மட்டும் யோசி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ அழுகாத, நான் உனக்காக ஏதாவது சாப்பிட எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு எதுவும் வேண்டாமா, நீ என் கூடவே இரு அப்படின்ற மாதிரி ரோஹிணி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இப்போ நீ உங்கள் அத்தைக்கிட்ட போய் நீ வந்து மன்னிப்பு கேளு, அவங்கக்கிட்ட நீ கொஞ்சம் பொறுமையாக பேசு, அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ போக மாட்டியா, எப்பயுமே போகக்கூடாதுன்னு நினைக்கிறியா, என்ன நினச்சி நீ இங்கே வந்திருக்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. இன்னும் நான் அதை பற்றி முடிவு பண்ணலை, அந்த வீட்டுக்கு போகிறத பற்றி நான் இன்னும் யோசிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு கல்யாணி, நீ அந்த மாதிரி முடிவு நீ எடுக்கக்கூடாது. அதாவது நீ இதுக்காகலாம் நீ வந்துட்டு வீட்டை விட்டு வரக்கூடாது. இப்போ நீ முதல்ல அங்கேருந்து வந்ததே தப்பு.
ஏன்னா நீங்கள் தப்பு நீங்கள் தான் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ உன்னுடைய புருஷன்கிட்ட நீ பேசு, உன் மாமியார்கிட்டயும் நீ பேசு, அவங்கக்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, அவங்க கண்டிப்பாக உன்னை புரிஞ்சுக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல எல்லாமே சரியாகிரும் கல்யாணி. ஆனால் நீ அதுக்காக அங்கேருந்து இங்கே வந்துட்ட அப்படின்னா அது வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்காது. அதனால் நீ கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பாரு, நீ பண்ணுற விஷயங்கள் தவறு, கொஞ்சம் வந்துட்டு நிதானமாக இரு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா வந்துட்டு நம்ம ரோஹிணிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்போ இதை வந்துட்டு ரோஹிணி கொஞ்சம் யோசிக்கிறாங்க, அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, இங்கே பாரு கல்யாணி, வாழ்க்கைனா அப்படி தான், நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நம்ம தான் வந்துட்டு பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு தீர்த்துட்டு வாழணும். நீ இப்போ அவங்க முன்னாடி இருக்கிறது தான் சரி, நீ அவங்க முன்னாடி இருந்து அவங்கக்கிட்ட நீ மன்னிப்பு கேளு, எல்லா பிரச்சனைகளும் உனக்கு சீக்கிரமாகவே சரியாயிரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணியும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறாங்க, சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இப்போ கிறிஷும் இங்கே வந்துடுவான், கிறிஷு வந்து இப்போ இந்த விஷயத்த எல்லாத்தையும் அவனுக்கு வந்து புரிஞ்சுக்கிற வயசெல்லாம் இன்னும் வரல, அதாவது புரிஞ்சுக்கிற வயசு வந்துருச்சு, அதை வந்து நீ இப்போ இந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னாலே அவன் வந்து என்ன பண்ணிடுவான் அப்படின்னா எல்லாத்தையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ அதனால் அவன் முன்னாடி வந்துட்டு நீ இந்த மாதிரி பிரச்சனையில வந்து இங்கே இருக்கிறது அப்படிங்கிறது சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. திரும்பவும் விஜயாவோட வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்குறாரு, அம்மா இங்கே பாருங்க, ரோஹிணி வந்துட்டு அப்போதே போயிட்டா, அவன் இன்னும் வரல அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போது நம்ம அதுக்கு மொதல் வந்துட்டு ஸ்ருதி இருக்காங்கல்ல, ஸ்ருதி வந்து ஒரு ரீல்ஸ் பார்த்துருக்காங்க. அந்த ரீல்ஸை வந்து மீனா கிட்ட காமிச்சு ரெண்டு பேரும் கெக்க பிக்கான்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு பயங்கரமான கடுப்பு. இங்கே நம்ம எவ்வளோ ஒரு சோகத்தில் துக்கத்தில் இருக்கோம், இவளுக உட்காந்து நல்லா ரீல்ஸ் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காளுக அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கத்துறாங்க. உனக்கு என்னடி அப்படி ஒரு சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லி விஜயா வந்துட்டு நம்ம மீனாவை பார்த்து திட்டுறாங்க. ஆண்டி நான் தான் அவங்களுக்கு ரீல்ஸ் காமிச்சேன், அந்த ரீல்ஸை பார்த்து தான் அவங்க சிரிச்சாங்க, ஏன் சிரிக்க கூட கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம மனோஜ் வந்து விஜயா கிட்ட போய் பேசுகிறாரு. அம்மா இங்கே பாருங்க, ரோஹிணியை வந்து ரொம்ப நேரமாக காணும், அவள் அப்போதே போயிட்டா, நான் வந்து ஃபோன் பண்ணவா, ஃபோன் பண்ணி பார்க்கவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஃபோனா, ஃபோன் பண்ணியா, அதெல்லாம் கொன்றுவேன், நீ ஃபோன் பண்ணக்கூடாது, நானும் ஃபோன் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. போனவளுக்கு வர தெரியும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி வந்து படி ஏறிக்கிட்டு இருக்காங்க, அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க. இப்போ படி ஏறி மேலே வந்து நின்றுட்டாங்க, நம்ம வாசல்ல நிற்கிறாங்க. அப்போ அதை கேட்காமலே விஜயா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவள் திமிரெடுத்து போனானா அதுக்கு நீ வந்து அவள் பின்னாலேயே போய் கெஞ்சணுமா, அவள் வர்றப்ப வரட்டும், நீ அதெல்லாம் அவளை அவளை பின் பின்னாடியே போய் நீ தாங்க ஒன்றும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னோடனே மனோஜுக்கும் ஒரு பக்கம் மனசு கேட்கல. அவருக்கு வந்து மனசு ரெண்டு பக்கம் இருக்குது. ஏன்னா ஒரே நாளில் வந்துட்டு அப்படி ஒன்றும் அவர் வந்து ரோஹிணியை தூக்கி எறிஞ்சிட முடியாது. அவர் வந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக அப்போ வந்துட்டு கேவலமாக ஒரு பழியை தூக்கி அவங்க மேலே போட்டுட்டு தப்பிச்சிட்டாரே தவிர மற்றபடி அவருக்கு வந்து ரோஹிணி மேலே அக்கறையும் இருக்குது. அதனால் அந்த அக்கறையில் அவர் வந்து ரொம்பவே துடிக்கிறாரு. என்னடா இது நம்ம ரோஹிணியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே பதறாரு. அந்த பதட்டத்தை விஜயா வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவள் வந்துட்டு ஏமாத்தினவ, பணத்தை தூக்கிட்டு போயிட்டான், நம்மளுடைய பணத்தை எடுத்துட்டா, நம்மளுடைய பையனை வந்து நமக்கு எதிராகவே திருப்பிட்டா, அப்படி மட்டும்தான் அவங்க யோசிக்கிறாங்க. தன்னுடைய பையன் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கேடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னும் புரியலை. ஸோ அப்போ வந்துட்டு அவங்க வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, அவங்க வந்து நின்னதை வந்துட்டு ஆன்ட்டி இன்னும் பார்க்கல போல, அதான் அவங்கள பார்க்காமலே பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் அவங்கள பார்த்தாலும் அப்படி தான் இப்போ பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஸ்ருதி சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி உள்ளக்க வர்றாங்க. ரோஹிணி உள்ளே வந்துட்டு ரூம்குள்ளே போக போகிறாங்க. அப்போ பின்னாலேயே மனோஜ் வந்துட்டு கிளம்புறாரு. டேய் எங்கடா போகிற, இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ, நீ ஒன்றும் நீ அங்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி மனோஜை வந்துட்டு அவங்க ரூமுக்கு வந்துட்டு அமுச்சு விட்டுறாங்க. அப்போ ஸ்ருதி வந்து மீனா கிட்ட போய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மீனா, ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க, உங்களுக்கும் முத்துவுக்கும் வந்துட்டு பிரச்சனை அப்படின்னா ஆன்ட்டி கிட்ட வந்துட்டு எதுவுமே சொல்லாதீங்க. அப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை வச்சே உங்களை வந்து இந்த ஆன்ட்டி பிரித்து விட்ருவாங்க, நம்ம தான் இனிமேல் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் தான் கவனமாக இருக்கணும், ஏன்னா எங்கள் ரெண்டு பேரையும் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் பேசினாலும் ஒன்றா இருந்தாலும் இல்லைனாலும் அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் தான் கவனமாக இருக்கணும்னு சொன்னோடனே அப்போ ரவி வந்துட்டு ஃபுல்லாகவே அவங்க அம்மாவுடைய பேச்சை கேட்குற ஆளே கிடையாது. அண்டு நானும் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனைனாலும் அவங்கக்கிட்ட போய் சொல்கிற ஆளும் கிடையாது, அதனால் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிடறாங்க. இருந்தாலும் நீங்களும் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மீனா வந்துட்டு அதை ஒன்றும் அவங்க வந்துட்டு பெருசாக எடுத்துக்கல, அவங்களும் போயிடுறாங்க. அப்போது விஜயா வந்து ரூமில் போய் உட்காந்துருக்காங்க. ரோஹிணி போய் பேசுகிறாங்க, ஆன்ட்டி இங்கே பாருங்க ஆன்ட்டி, நான் வந்துட்டு மனோஜுடைய நல்லதுக்காக தான் எல்லாமே பண்ணேன். அவர் வந்துட்டு எதுவுமே பண்ணாமல் சும்மாவே இருந்தார், உங்களுக்கே தெரியும்ல, அவர் வேலைக்கும் போகல, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அப்போ இந்த நிலைமை எல்லாமே மாறணும் அப்படின்றதுக்காக தான் நான் என்ன பண்ணேன், இந்த பணத்தை கொடுத்தா அவர் வந்துட்டு எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறுவார் அப்படின்னு தான் ஆன்ட்டி நான் யோசித்தேன். நான் வந்துட்டு உங்களை ஏமாற்றணும் அப்படின்றது என்னுடைய எண்ணம் கிடையாது, தயவு பண்ணி என்னை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ், நான் வந்துட்டு உங்களை ஏமாற்றணும்னு ஒரு நாளும் நான் நினைக்கல அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இருந்தாலும் வந்துட்டு விஜயாவால் என்ன பண்ண முடியல, இதை வந்துட்டு ஏற்றுக்கவே முடியல. அவங்க வந்துட்டு எப்பவும் போல் கோவப்பட தான் செய்கிறாங்க. இங்கே பாரு, நீ என்ன என்னை ஏமாற்ற பார்க்குறியா, நீ வந்துட்டு எவ்வளோ பெரிய ஆள்னு எனக்கு தெரியும்டி, நீ வந்துட்டு இப்போ என்னையவே வந்துட்டு நீ ஏமாத்திட்ட, நான் உன்னை எவ்வளோ தூரத்துக்கு நம்பினேன், ஆனால் நீ என் தலையிலே மிளகா அரைச்சிட்டல, என்னுடைய பையனே என் குடும்பத்துக்கு நீ எனக்கு எதிராக திருப்பிட்டல அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க பேசுகிறாங்க. இப்போதைக்கு விஜயா இருக்கிற கோபத்துக்கு அவங்கள வந்துட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை, ரொம்பவே கோவமாக தான் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ஸோ அவங்க வந்துட்டு இப்போதைக்கு புரிஞ்சுக்கிற நிலமையிலே இல்லை அப்படின்றது நம்ம ரோஹிணிக்கு புரிஞ்சிருச்சு. அவங்களும் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ புரிஞ்சுக்கல அப்படின்றதுனால அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதோட தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்காங்க. அண்ணாமலை எல்லாருமேவும். அண்ணாமலையும் வந்துட்டு விஜயா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. அவன் நீ வந்துட்டு பண்ண விஷயங்கள் ரொம்பவே தவறு, அந்த பொண்ணுக்கிட்ட நீ வந்து அவ்வளோ ஹார்ஷாக நீ வந்துட்டு என்ன பண்ணியிருக்கக்கூடாது, நடந்திருக்கவே கூடாது. உன்னுடைய பையன் மட்டும் என்ன யோக்கியமா, அவனும் தானே எல்லா தப்பையும் பண்ணியிருக்கிறான். ஆனால் நீ வந்துட்டு அந்த பொண்ணை மட்டும் வந்து ஒரு குற்றவாளி ஆக்கி நீ வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எவ்வளவோ எடுத்து சொன்னார். ஆனால் விஜயா வந்துட்டு என்ன பண்ணலை, புரிஞ்சுக்கவே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பையன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு மட்டும்தாங்க நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு தன்னுடைய பையனுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், அவன் ரொம்ப நல்லவன் மட்டும்தான் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இன்னும் மனோஜை பற்றி புரியலை. அதனால விஜயா கிட்ட வந்துட்டு பேசி எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் முடிவெடுத்து விட்டுட்டாரு. ஸோ இப்போ வந்துட்டு எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்குறாங்க. அப்போது மீனா வந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டு இருக்காங்க. மனோஜும் முதல்ல வந்து சாப்பிட உட்காந்துட்டாரு. அப்போ ரோஹிணி வந்துட்டு சாப்பிட்றதுக்காக வர்றாங்க. ரோஹிணி சாப்பிட்றதுக்கு வந்தோடனே அப்போ மீனா வந்துட்டு உட்காருங்க ரோஹிணி, சாப்பிட உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நம்ம ரோஹிணி வந்துட்டு சாப்பிட உட்கார்றாங்க. அப்போ விஜயா வந்துட்டு ஏய் எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி வந்துட்டு பயந்துடுறாங்க. ரொம்பவே பயந்துட்டு எந்திரிச்சு ஓரமாக போய் நிற்கிறாங்க. நின்னோடனே அவங்க ரொம்பவே தயக்கமாக இருக்காங்க. இங்கே பாரு, இனிமேல் நீ அவன் கூட உட்காந்தெல்லாம் சாப்பிடக்கூடாது, நீ எப்போவுமே எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம்தான் இந்த மீனா சாப்பிடுவா பார்த்தியா, அப்போ தான் நீ சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த விஷயங்கள்லாம் ரோஹிணிக்கு வந்துட்டு ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் மீனாவுக்கு இருந்த அதே மரியாதை தான் இப்போ இவங்களுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. விஜயா வந்துட்டு அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, கொடூரமானவங்களாக மாறிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரோஹிணியால் தப்பிக்கவே முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இனிமேல் மீனாவும் ஒன்று தான், ரோஹிணியும் ஒன்று தான். அதை பொறு அதெல்லாம் மாறணும் அப்படின்னா திரும்பவும் வந்துட்டு ரோஹிணி என்ன பண்ணணும், நிறைய பணம் கொடுக்கணுங்க. நிறைய பணம் கொடுத்தாதான் இவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, பழையபடியும் மாறுவாங்க. அப்போ கூட மாறுவாங்களா அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பணம் மட்டும்தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பணத்தையே வந்துட்டு ரோஹிணி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா எப்படிங்க விஜயா சும்மா விடுவாங்க? விஜயாவை பொறுத்த வரைக்கும் பணம் மட்டும்தானே. அதனால அவங்க ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாங்க அந்த விஷயத்துல. விஜயா வந்துட்டு இது நம்ம ரோஹிணி வந்துட்டு இதுக்கப்புறம் சும்மாவே விட மாட்டாங்க போல. அந்த அளவுக்கு ரொம்பவே என்ன ஆயிட்டாங்க, டென்ஷன் ஆயிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் தான் எல்லாமே. அப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு ரோஹிணி பழையபடியும் பணத்தை காமிச்சு ஏமாத்துனா மட்டும்தாங்க உண்டு. அப்போ கூட முதல்ல இருந்த அளவுக்கு வந்துட்டு ரோஹிணியை நம்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
இப்போ ரோஹிணி போய் நம்ம கண்டிப்பாக நம்ம வித்யாவை வந்துட்டு மீட் பண்ணுவாங்க. வித்யாவை மீட் பண்ணி பேசுவாங்க. என்னடி பண்ணலாம், இப்படி என்னை வசமாக வந்துட்டு இவன் மாட்டி விட்டுட்டான், இவனுக்காக மட்டும்தான் நான் வாழ்க்கையில் வந்துட்டு அவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கேன், எல்லா பொய்களும் சொல்லியிருக்கேன், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், எவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் நான் வந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்ற உண்மை எனக்கு மட்டும்தான் தெரியும். இவன் வந்துட்டு இவன் கூட நான் அந்த ரூமில் வந்துட்டு நான் சிரித்து பேசுகிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், இந்த வீட்டில் வந்து நான் சந்தோஷமாக இருக்கேன்னு மட்டும்தான் அவன் வந்துட்டு நினைக்கிறான். ஆனால் அந்த ஒரு அவன் கூட இருக்கிற அந்த கொஞ்ச நேரம் அந்த மூமெண்ட்டுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்ற உண்மை எனக்கு மட்டும்தான் வித்யா தெரியும். அதை ஏன் இந்த மனோஜ் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்? என்ன அவன் எப்போ தான் புரிஞ்சுக்குவான்? அவன் எப்போ தான் ஒரு தைரியமான ஒரு ஆம்பளையாக மாறுவான்? அவங்க அம்மா பின்னால் அவங்க அம்மா முந்தானையை மட்டுமே பிடிச்சி சுற்றிட்டு இருக்கிற ஒரு பையனாக இல்லாமல் அவன் எப்போ தனக்குன்னு ஒரு சுயமரியாதையோட அவனுக்குன்னு ஒரு தைரியத்தோட எப்போ வாழ ஆரம்பிப்பான் வித்யா? எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீ என்னுடைய வாழ்க்கைக்கு நீ எனக்கு ஒரு பதில் சொல்லு, நான் என்னடி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்பவே போய் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து தவறுகள் பண்ணுறாங்க தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் அவங்க எல்லா தவறுகளுமே நம்ம மனோஜுக்காக மட்டும்தான் பண்ணுறாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அவங்க வந்துட்டு மனோஜ் மட்டும்தான் அவங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற அந்த ஒரு பொண்ணை வந்துட்டு அவன் எப்படி ஏமாத்துறான் அப்படின்றது வந்துட்டு இந்த இடத்துல ரொம்பவே கஷ்டம்தான். ஏன்னா அவங்க வந்து மற்றவங்கள ஏமாத்துறாங்க தான் ரோஹிணி, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் வந்துட்டு மனோஜை வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உண்மையாகவே லவ் பண்ண தான் செய்கிறாங்க. அவருக்காக மட்டும்தான் அவங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மை நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால் நம்ம ரோஹிணி வந்து இந்த அளவுக்கு பண்ணுற விஷயங்கள் நமக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். ஸோ அவங்க வந்துட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. ஸோ இதற்கப்புறமாவது திருந்துவாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பொய் நிறைய சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த பொய்யை வந்து சமாளித்து தான் ஆகணும், அவங்களுக்கு வேறு வழியே கிடையாது. அவங்க நிறைய பொய்களை சொல்லிட்டாங்க. ஸோ இந்த பொய்களெல்லாம் சமாளிக்கிறதுக்காகவாது மேலும் மேலும் என்ன பண்ணணும், பொய் சொல்லி தாங்க ஆகணும். அவங்களுக்கும் வேறு ஆப்ஷன் கிடையாது. அவங்களே பொய் சொல்லக்கூடாது, திருந்தணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த வாழ்க்கை வேணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், பொய் சொல்லி தான் ஆகணும். அவங்களுக்கும் வேறு ஆப்ஷன் இல்லை அப்படின்றதுனால கண்டிப்பாக பொய்க்கு மேலே பொய் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. நம்ம ரோகிணியோடைய பொய் வந்துட்டு ஒரு பெரிய தொடர்கதை மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா நீண்டுக்கிட்டே தான் போக போகுது. ஸோ எப்போ தான் இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும், இதுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்கும் அப்படின்னா ரோஹிணியாவே போய் அவங்களுடைய வாயை திறந்து நான் வந்துட்டு உனக்கு உன்னை வந்து இவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கேன் மனோஜ், நீ என்னை மன்னிச்சு ஏற்றுக்குவியா அப்படின்னு கேட்கும் போது தான் இதுக்கான தீர்வுகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ரோஹிணி எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.